அதுக்கு வெட்டுத்தொகை இருக்குல்ல, இப்ப இன்னைக்கு கான்ட்ராக்ட் விட்டா நாற்பது சதவீதம் ஆஹ் கழிச்சுக்கிறது. முதல் மந்திரிக்கு, மந்திரிக்கு, அந்த மந்திரி, இந்த மந்திரி, மாவட்ட மந்திரி, மாவட்ட செயலாளர், அத பொறியாளர்கள், அதிகாரிகள் எல்லாம் நாற்பது விழுக்காடு வரி மாதிரிங்க. அது அது ஜெயலலிதா உருவாக்கின ஃபார்முலா. அதான் வள்ளலார் புகழை புகழ் உலக வெளிச்சத்தில் இருப்பதால் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வள்ளலாருக்கு வந்து ஆய்வு மையம் கட்டுகிறேன் என்கிறார். இல்லை என்றால் அவர்கள் முன் வருவார்களா? முதல்ல ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டி இறைப்பார்கள் அவர்கள். காவல்துறை வந்து கெடுபிடி செய்து அட்டூழியம் பண்ணியது காவல்துறை. இளைஞர்கள், மாணவர்கள் வந்தவர்கள்லாம் பயமுறுத்தி அச்சுறுத்தி செல்ல புடுங்கிக்கிட்டு உனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லை, போக்குவரத்துன்னு தனியா அடைக்கிறேன்னு சொல்லி அவங்கள தனியா அடைக்க கொண்டு போய் என்னென்னமோ கூத்தடிச்சுட்டாங்க அந்த ஆட்கள். பெண்கள் உட்காரக்கூடாது, தனியா போகணும்னு கீழே போய் சாப்பாட்டு கூடத்துல உட்கார வைக்கிறதுக்கு அந்த காவல்துறை ஆய்வாளரும் அந்த பெண் போலீஸும் நிர்பந்தம் பண்ணி அவ்வளவு துன்புறுத்தல்களை செய்தார்கள். சாதி மத வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவரும் அங்கத்தினர் ஆகலாம். செய்யுங்கள், அந்த இடத்தை விட்டு அந்த இடத்தை விட்டு வேற இடத்துல அதை கட்டுங்க. இல்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதுல ஒண்ணும் மாற்றே இல்லை. நீங்க என்ன வேணாலும் போடுங்க, ஜெயில போடுங்க, எங்க வேணாலும் போடுங்க, தொடர்ந்து போராடுவோம். அங்க நீங்க கட்ட முடியாது.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு பெ மணியரசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் தம்பி, வணக்கம்.
சார் எப்படி சார் இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா சார்?
நலமே நலமே. நீங்க நலமா இருக்கீங்களா?
சார் நலமா இருக்கேன் சார். ஆஹ் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க வந்து எதிர்ப்பு தெரிவித்து ஆஹ் பல்வேறு மக்கள் வந்து அங்க வந்து வடலூர் வந்து போராடிட்டு வராங்க.
சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
உங்களுடைய தெய்வ தமிழ் பேரவை சார்பாகவும் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு போராட்டம் நடந்தது. அதன் பிறகு வந்து காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு ஒரு மண்டபத்தில் அடைக்கப்பட்டு அதன் பிறகு விடுவிக்கப்பட்டீங்க. இப்ப அங்க இருக்கக்கூடிய பார்வதிபுரம் மக்களும் வந்து அந்த குழி தோண்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்களும் வந்து காவல்துறைக்கு எதிராக போராடினாங்க. இதெல்லாம் நடத்தக்கூடாது, வள்ளலாருக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் கைது செய்தது காவல்துறை. என்ன நடக்கிறது சார் வடலூர்ல?
வடலூர்ல நம்ம வள்ளல் பெருமானுடைய இருநூறாவது ஆண்டை ஒட்டி கடந்த ஆண்டு உலகம் முழுவதும் வள்ளலார் கோட்பாடுகளை, வள்ளலார் நினைவுகளை போற்றக்கூடிய நிகழ்ச்சிகளை நடத்தினார்கள். அதை ஒட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வள்ளலார் இருநூறு ஆண்டை முன்னிட்டு வள்ளலார் பன்னாட்டு ஆய்வு மையம் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தொடங்கப்படும் என்று அறிவித்தார்.
ஆமா
நாங்கள்லாம் மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி தெரிவித்தோம். ஆனால் அவர் அப்பொழுது அந்த அந்த பன்னாட்டு மையத்தை வடலூர் சத்தியஞான சபை பெருவெளியில் கட்டுவார்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை, யாரும் நினைக்கவில்லை. பிறகுதான் அதை மனதில் வைத்திருந்து அவர்கள் வந்து அறிவித்தார்கள். அதற்கு பூமி பூஜையெல்லாம் செய்தார்கள். அதுதான் கூடாது என்று வள்ளலார் அன்பர்கள் எல்லாரும், நாங்கள் மட்டுமல்ல, வள்ளலார் சபைகள் வள்ளலார் சபைகள் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலோர் அதை செய்யக்கூடாது. அது மாதிரி அந்த வள்ளலாருடைய கோட்பாட்டுக்கு அது எதிரானது. பெருவெளி என்பது வெறும் வெட்ட வெளி அல்ல, ஒரு கட்டடம் இல்லாத ஒரு தரிசு நிலம் அல்ல அது, அல்லது ஒரு திடல் அல்ல அது. வள்ளலார் ஆன்மீகத்தில் அது ஒரு பிரிக்க முடியாத பகுதி அது. இப்ப சத்தியஞான சபை தலை என்றால் பெருவெளி என்பது அதன் உடல், இறைவன் நடமாடும் பெருவெளி என்று வள்ளலார் பல பல சமயங்களில் பாடல் செய்திருக்கிறார். அவர் காலத்திலேயே இந்த நூத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வள்ளலார் விரும்பியபடி அந்த பார்வதிபுரம் மக்கள், அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள், இன்றைக்கு உள்ளவர்களுடைய முன்னோர்கள் தானமாக வழங்கினார்கள், தானப்பத்திரம் செய்து கொடுத்தார்கள். நூத்தி ஆறு ஏக்கர் நிலம் அந்த இறைவனுக்கு பெருவெளி, இறைவன் நடமாடும் இடம் என்ற முறையில் அதை செய்து கொடுத்தார்கள். அதனால்தான் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டு ஆயிடுச்சு வள்ளலார் சபை அங்கே தொடங்கப்பட்டு, சத்தியஞான சபை தொடங்கப்பட்டு. இது வரைக்கும் அந்த பெருவெளியில யாரும் தொட்டுக்கல, யாரும் தொட்டு அதை வந்து சிதைக்கலை, ஒன்றும் பண்ணலை, அதை அப்படியே வச்சிருக்காங்க. காரணம், வள்ளலாருடைய ஆன்மீக கோட்பாட்டில் பிரிக்க முடியாத ஒரு பகுதி என்பதற்காக. அதில் போய் இப்ப கட்டடங்கள் கட்டி சீரழிவு செய்து சீர்குலைவு செய்வது என்பது வள்ளலாருடைய ஆன்மீகத்தையே சீரழிப்பதாக, கொச்சைப்படுத்துவதாக பொருள் என்ற வகையில்தான் வள்ளலார் அன்பர்களும் எங்களை போன்றவர்களும் தெய்வத்தமிழ் பேரவை, வள்ளலார் பணியகம், வள்ளலாருடைய சத்திய சமரசுத்த சன்மார்க்க சங்க சபைகள் எல்லாம் எதிர்க்கிறார்கள். தமிழ்நாடு அரசு அதற்கு செவி சாய்ப்பது போல இல்லை.
இப்ப வள்ளலார் பெருவெளி மையத்திலே வந்து பாத்தீங்கன்னா வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கப்படுவது என்பது வள்ளலாரின் புகழை வந்து ஒரு உலக வெளிச்சத்துக்கு கொண்டு போகும் ஒரு செயலாகத்தானே பார்க்க முடியும். அது எப்படி அந்த இடம் வந்து தவறானதாக ஒரு புரிந்து கொள்ள முடியும் சார்?
அதான் வள்ளலார் புகழை புகழ் உலக வெளிச்சத்தில் இருப்பதால் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வள்ளலாருக்கு வந்து ஆய்வு மையம் கட்டுகிறேன் என்கிறார். இல்லை என்றால் அவர்கள் முன் வருவார்களா? முதல்ல ஆதாயம் இல்லாமல் ஆற்றை கட்டி இறைப்பார்கள் அவர்கள்? வள்ளலார் உடைய புகழ் உலகெங்கும் பரவி இருக்கிறது. சபைகள் நிறைய இருக்கின்றன. கடந்த பத்தாம் தேதி, ஏப்ரல் பத்தாம் தேதி நாங்கள் வந்து ஒரு முழக்கம் போட்டு வள்ளலாருடைய பெருவெளி நுழைவாயில்ல தேசிய அந்த நெடுஞ்சாலையில அந்த ஓரத்துல நுழைவாயில் அருகில் நின்று முழக்கம் போட்டு கலைவதாகத்தான் இருந்தோம். தமிழ்நாடு அரசு அனுமதிக்கவில்லையே. காவல்துறை வந்து கெடுபிடி செய்து அட்டூழியம் பண்ணியது காவல்துறை. இளைஞர்கள் மாணவர்கள் வந்தவர்கள்லாம் பயமுறுத்தி அச்சுறுத்தி செல்ல புடுங்கிக்கிட்டு உனக்கு இனிமேல் வாழ்க்கையே இல்லை போக்குவரத்துன்னு தனியா அடைக்கிறேன்னு சொல்லி அவங்கள தனியா அடைக்க கொண்டு போய் என்னென்னமோ கூத்தடிச்சுட்டாங்க அந்த ஆட்கள். அது மாதிரி பெண்களை எல்லாம் மண்டபத்துல எங்களோட ஆண்களோட உட்கார, இது வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் உட்காருவோம். நம்ம கைதானாக்க திருமண மண்டபங்கள்ல வைப்பாங்க. அப்படிதான் ஒரு திருமண மண்டபம் முடிச்சிருந்தாங்க, வளர்மதி மண்டபம் வடலூர்ல. பெண்கள் உட்காரக்கூடாது, தனியா போகணும்னு கீழே போய் சாப்பாட்டு கூடத்துல உட்கார வைக்கிறதுக்கு அந்த காவல்துறை ஆய்வாளரும் அந்த பெண் போலீஸும் நிர்பந்தம் பண்ணி அவ்வளவு துன்புறுத்தல்களை செய்தார்கள். அதெல்லாம் தமிழ்நாடு அரசனுடைய ஒரு மறைமுக ஏற்பாடு இல்லாமல் எப்படி இதெல்லாம் செய்வாங்க? அதெல்லாம் ஆஹ் இதெல்லாம் எப்படி செய்வாங்க? அதனால வள்ளலாருக்கு வந்து வள்ளலார் புகழ் என்பது உலகெங்கும் பரவி இருக்கும் பொழுது வள்ளலாரை நாமும் கொண்டாடுகிறோம் என்று மக்கள் ஆதரவை பெருக்கிக் கொள்ள ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகள் செய்வது வழக்கம். நம்ம அதை குற்றமா சொல்லலை. அதனால வள்ளலாருக்கு ஸ்டாலின் பன்னாட்டு மையம் கட்டுவதன் மூலம்தான் உலக புகழ் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தவறு. இப்ப நான் சொல்ல வந்ததே அந்த நாங்க கைதாகி மண்டபத்துல அன்னைக்கு இருக்கிறோம் பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மலேசியாவிலேருந்து எனக்கு தொலைபேசி வருதுங்க. அங்க சபை இருக்கு. அந்த சபையில இருந்து நேரலை பார்த்துருக்காங்க. நாங்க பேசுனது, அந்த ஆர்ப்பாட்டம், கைது எல்லாம் பார்த்துட்டு எங்களை பாராட்டிட்டு தொடர்ந்து செய்யுங்க, நாங்கெல்லாம் இங்க அங்கேயே நாங்களும் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை வலுப்படுத்துவோம் என்று அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. என்னோட தொலைபேசியில பேசினாங்க. அதனால வள்ளலாருடைய புகழை வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் புதுசாக வந்து பரப்ப வேண்டிய நிலையில் இல்லை. உண்மையில் அவர் வள்ளலாருக்கு பன்னாட்டு மையம் கட்டுவது கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. பக்கத்துல வெளியில கட்டுங்க, அந்த பெருவெளியை அவருடைய ஆன்மீகத்தோடு சம்பந்தப்பட்டது, அதை விட்டுருங்க. இன்னைக்கு வந்து நாங்க தான் கேட்கிறோம். இப்ப சிதம்பரம் தீட்சிதர்கள் ஏதாவது ஒரு இது ஆகமப்படி இது கூடாதுன்னு சொன்னா அங்க அதானே அங்க சட்டமாகுது. எல்லா கோயில்லையும் பழனி ஆண்டவர் கோயில்ல தமிழ்ல குடமுழுக்கு செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க பிராமணர்கள், அர்ச்சகர்கள். நாங்கெல்லாம் போய் நின்றுட்டு ஒரு பத்து நாளா இருபது நாளா முயற்சி பண்ணோம். சேகர் பாபு தலைமையில அங்க சான்ஸ்கிரிட்ல தான் நடந்துச்சு, ஐயர்கள் தான் நடத்துனாங்க குடமுழுக்க. உயர்நீதிமன்ற தீர்ப்பு இருந்து கூட நடத்தலையே, தமிழ்ல நடத்தணும்னு வரலையே. சரிபாதி தமிழ் சரிபாதி சமஸ்கிருதம் நடத்துங்கன்னு மதுரை உயர்நீதிமன்றம் ரெண்டு தடவை தீர்ப்பு கொடுத்துருக்கு. தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்கின் போது ஒன்று, கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் குடமுழுக்கில் ஒன்று ஒரு தடவை கொடுத்தாங்க. அதையெல்லாம் செயல்படுத்தவே இல்லை தமிழ்நாடு அரசு. ஆஹ் அது சேகர் பாபு அதுக்கு நேர் எதிரானவராக இருக்கார், தமிழுக்கு நேர் எதிரானவராக இருக்காரு. அப்படிப்பட்டவர்கள் வந்து இங்கே வந்து வள்ளலாரை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய அந்த சொந்த பார்வை இருக்கிறது, உங்களுடைய ஆதாயம் இருக்கு. கான்ட்ராக்ட் நூறு கோடி ரூபான்னா கான்ட்ராக்ட் பேசியிருப்பீங்க, அதுக்கு வெட்டுத்தொகை இருக்குல்ல. இப்ப இன்னைக்கு கான்ட்ராக்ட் விட்டா நாற்பது சதவீதம் ஆஹ் கழிச்சுக்கிறது. முதல் மந்திரிக்கு, மந்திரிக்கு, அந்த மந்திரி, இந்த மந்திரி, மாவட்ட மந்திரி, மாவட்ட செயலாளர், அதாவது பொறியாளர்கள், அதிகாரிகள் எல்லாம் நாற்பது விழுக்காடு வரி மாதிரிங்க. அது அது ஜெயலலிதா உருவாக்கின ஃபார்முலா. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி செய்த போது ஜெயலலிதா முதல்வராக இருந்த போது அந்த அம்மா உருவாக்கின மறைமுக வரி போல லஞ்சம் வாங்குவதை உருவாக்கியவர் ஜெயலலிதா. அதை அப்படியே அடுத்த ரெண்டாயிரத்தி ஆறுல வந்த கருணாநிதி பின்பற்றினார். இப்போ அவருடைய மகனார் வந்து ஸ்டாலினும் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப நூறு கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் விட்டுருப்பாங்க எங்கேயாவது, நாற்பது பர்சன்ட் அதுல வெட்டுத்தொகை அங்கங்க போயிடுச்சே இருக்கோ என்ன பண்ண பண்ணியிருப்பாங்க. அங்க அதுல எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த மாவட்ட அமைச்சர் தீவிரமா இருக்காரு அதெல்லாம் கட்டணும் அப்படின்ட்டு. அதனால வந்து நீங்க வள்ளலாருக்கு புகழ் சேர்க்க வர வரணும்னு வந்தா இந்த வன்பு வம்பு தும்புல ஏன் இறங்குனதுல? இந்த வம்பு தும்பு எதுக்கு? இப்படி இறங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சன்மார்க்க மெய்யியலை அழிக்க நினைக்கிறதா தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற ரீதியில வள்ளலாரை பின்பற்றும் ஆய்வறிஞர்கள் பலர் வந்து ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. ஆஹ் அந்த குற்றச்சாட்டில் அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தில் வந்து உடன்படுகிறீர்களா?
இப்ப வள்ளலார் கோட்பாட்டை அழிக்கணுங்கிற நோக்கத்தோட இதை உருவாக்குறாங்கன்னு நாங்க சொல்லலை. அவங்க வந்து நாங்க யதார்த்தமா தான் அது பண்றோம். அதாவது வந்து மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு, மக்கள் அங்கீகாரம் இருக்கு, ஏராளமாக தமிழ்நாட்டுல சபைகள் உருவாகிக்கிட்டே வருது. அந்த வகையில மக்களுடைய விருப்பத்தை செயல்படுத்தினா நமக்கிட்ட நமக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும், அந்த மக்களுடைய ஆதரவு நமக்கு பெருகும் என்ற நோக்கத்தில் செய்யலாம். அது தவறுன்னு நம்ம சொல்லலை. அதனால வள்ளலார் கோட்பாட்டை அழிக்க திட்டமிட்டு செய்யறாரு இல்லை. ஆனா நீங்க செய்யற இந்த காரியம் வள்ளலார் கோட்பாட்டுக்கு ஆகமத்தை ஆகமங்கிற வள்ளலார் கோட்பாட்டுக்கு மெய்யியலை அழிக்கக்கூடிய செயலாக இது அமைந்திருக்கிறது என்று எடுத்துக்காட்டுறோம், வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு அந்த நோக்கத்தோட வரல. இப்போ வந்து என்னாச்சு உங்களுக்கு கடைசியில ஒரு கான்ட்ராக்டர் அதுல வந்து அதுல உள்ள விஷயங்கள் என்ற அளவுக்கு முடிஞ்சு போச்சு. நாளைக்கு நீங்க பன்னாட்டு மையம் தொடங்கின தொடங்கும் போது என்ன செய்வீங்கன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு அச்சமா இருக்கு. என்னன்னா வள்ளலார் பேர்ல பன்னாட்டு மையத்தை பொதுவா வச்சுட்டு அங்கங்க கலைஞர் மையம், பெரியார் மையம் என்று உருவாக்கினாலும் உருவாக்குவீங்க. ஏன்னா உங்க உங்க கோட்பாடு அப்படி இருக்கே, திராவிட கோட்பாடு அப்படி இருக்கே, எது எதுலையுமே அரசியல் விளம்பரம் தேடிக்கிறது, தங்களை முன்னிறுத்திக்கிறது, தங்கள் குடும்பத்தை முன்னிறுத்திக்கிறது என்பது மாதிரி தான் இருக்குது. அதையும் கொண்டு செஞ்சிருவீங்களாங்கிற ஒரு ஐயப்பாடு இருக்கு.
இல்ல, வள்ளலாரின் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியது திமுக அரசு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா சொல்றாங்களே சார்.
அங்க தமிழ்ல நடந்துச்சான்னு கேளுங்க. இந்த கோயில நாங்க படாத பாடுபடுறோம். தஞ்சை பெருவுடையார் கோயில்ல உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கினோம், படாத பாடுபட்டு எல்லாம் பண்ணோம், ஒரே வலியுறுத்தினோம். ஒரே ஒருத்தர் ஓதுவார உச்சியில கலசத்துல ஏற்றி அதை அவர் தமிழ் மந்திரம் சொல்ல சொல்லி அவரை வந்து அந்த புனித நீர் ஊற்ற ஒருத்தர் ஒருவரை அனுமதிச்சாங்க. சரிபாதி என்பது தீர்ப்பு, ஒருவரை அனுமதிச்சாங்க. அதுவே எங்க மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு வந்து பெருசா போய் தமிழ் வந்து உச்சியிலேருந்து பாடின உடனே அப்படியே உலகாங்கிந்து அடைஞ்சு விசில அப்படியே ஒரே இதாக முழக்கம் போட்டு இருந்தாங்க, மகிழ்ச்சி.
ஆனா சரிபாதி தீர்ப்பை செயல்படுத்தலை. அதுக்கு நாங்க தான் போராட வேண்டியிருக்குது. அன்றாடம் போய் பார்ப்போம். வேள்விச்சாலையில இந்த பெருவுடையார் கோயில்ல உயரமா மேடை போட்டு வேள்விச்சாலையில ஐயர்கள் பிராமணர்களை உட்கார வச்சு கும்பத்துக்கிட்ட அவங்க சமஸ்கிருதம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஆட்கள்லாம் ஓதுவாரில் எட்டி நின்று பாட பாட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கேட்டா ஒலிபெருக்கில இந்த சவுண்டும் வரும், தமிழ் பாடுறது. மக்கள் என்ன நினைச்சுக்கோன்னா தமிழுக்கு சமத்துவம் கொடுக்குறாங்க, எட்டி நின்று பாடிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ உட்கார வைக்கணும், அப்படி அங்கே அவங்க கூட சமமா உட்கார வைக்கணும்னு நாங்கள் வாதாடணும். போய் வாதாடினோடனே என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு பக்கத்துல கீழே தரை விரிப்பு விரிச்சு கீழே உட்கார வச்சாங்க. நாலு அடி உயரத்துல மேல உட்கார்ந்துருக்காங்க ஐயர்கள், பிராமணர்கள். தமிழர்கள் வந்து நாலு அடி கீழே வந்து சாதாரண ஒரு விரிப்பு, துணி விரிப்பை போட்டு அதில் உட்கார சொன்னாங்க. இது மாதிரிதான், அது மாதிரிதான் பல இடங்கள் நடந்துச்சு. அது கூட நடக்கல பழனியில. நாங்கெல்லாம் முயற்சி பண்ணி நடக்கல. நாங்கள் போய் அங்கே ஆர்ப்பாட்டமே பண்ணோம், எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் தமிழ் தெய்வ தமிழ் பேரவை சார்பில் பெரியவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க அன்னைக்கு. நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே போய் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணோம். அவங்கெல்லாம் அவங்களெல்லாம் உள்ள அனுமதிக்க கூட இல்லை. சத்யபாமா அம்மா, அருணபாரதிங்கிறவங்களெல்லாம் வந்து உள்ள அனுமதிக்க கூட இல்லை. சத்யபாமா அம்மாலாம் நான் தனியாக தனியில் தமிழில் குடமுழுக்கு செஞ்சுட்டு இருக்கவங்க, சித்தர் பீடத்தை சேர்ந்தவங்க, ஒரு பக்தி அவங்கெல்லாம் பக்தி பக்தியில முக்கியமானவங்க. அவங்கள கூட ஒரு பார்வையாளரை கூட உள்ள விடலைங்க. இவங்க போய் ஏதோ தனியா ஏதோ கோபுரத்துல ஏறி பாடிட போறாங்கன்னுட்டு அப்படி எங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அன்னை தமிழ் அர்ச்சனைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வச்சு சென்னையில கபாலீஸ்வரர் கோயில்ல மயிலாப்பூர்ல தொடங்கி வச்சு நாற்பத்தி ஏழு கோயில்ல செய்ய போறோம்னாங்க. எந்த கோயில்ல அன்னை தமிழ் அர்ச்சனை இருக்கு? இப்போ எந்த கோயில்ல இருக்கான்னு கேளுங்க, எதுலையும் கிடையாது. நாங்க சில கோயில்களில் போய் தஞ்சாவூர் பெரிய உடையார் கோயில், திருச்செந்தூர் முருகன் கோயில், இங்கெல்லாம் நாங்க போய் இருந்து செய்யணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சி போய் செய்ய வச்சோம். தினந்தோறும் செய்ய முடியாது இல்லை. இப்ப அவங்க அன்னை தமிழ் அர்ச்சனை என்ற சாதனையை சொன்னவங்க, அவங்க குடும்பங்கள், திமுக குடும்பங்கள், போ வழிபாட்டுக்கு போற குடும்பங்கள், நீங்க தமிழ்ல தான் அர்ச்சனை கேட்கணும் என்று ஒரு வேண்டுகோள் வச்சாரா முதலமைச்சர் ஸ்டாலின்? கட்சிக்கு அவர் தானே தலைவர். அவர் உண்மையிலே தமிழ் பற்று இருந்திருந்தா, தமிழ் வர அர்ச்சனை செய்யணும்னு விரும்பி இருந்தா, நம்ம குடும்பங்களை சேர்ந்தவர்கள், கழக குடும்பங்களை சேர்ந்தவர்கள் கோயிலுக்கு வழிபாட்டுக்கு போகும்பொழுது தமிழ் அர்ச்சனை கேளுங்கள், தமிழில் செய்யுங்கள், முன்னுதாரணமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை கொடுத்தாரா? தமிழ் வேண்டும், தமிழ் ஆர்வலர்களையும் இழுத்து போட்டுக்கிட்டு அவங்க ஓட்டையும் வாங்கிக்கணும், அவங்க வாயை அடைச்சிக்கணுங்கிறதுக்காக தந்திரமா அன்னை தமிழ் அர்ச்சனை என்று பேசுவது, அன்னை தமிழ் அர்ச்சனை அரங்கேறாமல் பார்த்து கொள்வது, இதுதான் திராவிட மாடல்.
இல்ல, அனைத்து சாதியினரையும் அர்ச்சனாக்குனது வந்து திமுக அரசு தான். அதே சமயம் ஓடாத திருவாரூர் தேர ஓட வச்சது திமுக அரசு தான்.
எத்தனை பேரு?
ஆஹ் கருவறைக்குள்ள தமிழை கொண்டு போனது திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் திமுகவின் மூத்த தலைவர்களும் இது மாதிரி கொஞ்சம் மாத்தட்டி சொல்லிட்டு இருக்காங்களே சார்.
அதான் எத்தனை பேரை அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராக்கியிருக்காங்க? எத்தனை பேரு?
சொன்னா அதெல்லாம் கேவலம் வெக்கங்க. அதெல்லாம் அனைத்து ஜாதியினும் அர்ச்சகராகிறதுங்கிறது கேரளாவிலையும் கொண்டு வந்தாங்க. போய் பாருங்க எத்தனை பேர் அவன் ஆக்கியிருக்கான்ட்டு. கேரளாவில தான் அதிகமாக ஆக்கியிருக்காங்க. இங்க சும்மா ரெண்டு ஒண்ணு எதிர்ப்பு வந்தோடனே அப்படியே படுத்துட்டாங்க. ஒரு வழக்கு மயிலாப்பூர்லேருந்து போடுறாங்க, அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் ஆதல் வந்து ஆகமத்துக்கு எதிரானதுன்னு வழக்கு போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. வழக்கு நடக்குது. இந்த பழைய ஒருத்தர் இருந்தார்ல, ராஜஸ்தான்காரர் தலைமை நீதிபதியா இருந்தார் சென்னை உயர்நீதிமன்றத்துல. அவர் இருக்கும்போது, இப்ப இருக்கவருக்கு முன்னாடி இருந்தார் ராஜஸ்தான்காரர். அவர் பெஞ்சில் விசாரணை. Shanmuga Sundaram advocate general, Tamil Nadu அரசனுடைய தலைமை வழக்கறிஞர். என்ன பஞ்சாயத்து பண்றாங்க தெரியுங்களா? ஆகம கோயில்கள்ல ஆகமப்படி உள்ள கோயில்கள்ல அந்த ஆகமத்தை சேர்ந்தவங்க தான் அர்ச்சகர் ஆகணும். எந்த ஆகமம் யாருக்கு தெரியும்? எங்க இருக்கு ஆகமம்? சைவ கோயில் வைணவ கோயில் தான் நமக்கு தெரியும். ஆகமத்தை பார்த்துட்டு அவங்க தான் போயிட்டு இருக்காங்களாங்க. இப்ப நம்ம சிவநெறியாளர்களுக்கெல்லாம் ஆகமம் என்னன்னு தெரியுமா? யாருக்கு தெரியுமா எந்த கோயில் என்ன ஆகமம்னுட்டு? கொண்டாந்து திணிக்கிறான் மயிலாப்பூர்லேருந்து அதை அக்ரஹாரத்தையும் திணிக்கிறாங்க. என்ன செய்யறாங்க தெரியுங்களா? வந்து ஒரு கமிட்டி போடுவோம், நீதிபதி சொல்றாரு, ஒரு கமிட்டி போடுவோம் ஆராய் ஆய்வு பண்றதுக்கு. எது எது ஆகம கோயில், எது எது. அப்ப நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில் இருக்கு இந்து சமய அறநிலையத்துறையில தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில் கிட்டத்தட்ட இருக்கு. எது எது ஆகம கோயில், எது எது ஆகமம் இல்லாத கோயில் கண்டறிவோம். கண்டறிவதற்கு ஒரு குழு போடுவோம். அந்த குழு சிபாரிசுக்கு பிறகுதான் நீங்க அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாங்கிறது அந்தந்த ஆகமத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் போடணும், எல்லா ஜாதியும் போடக்கூடாது என்று நிபந்தனை. அதுக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் தெரிவித்தது. ஒப்பு ஒப்புக்கலாமா நீங்க? ஒத்துக்கிட்டு கமிட்டி போடுங்க. கமிட்டிக்கு என்ன சொல்றாரு அவரு, இவரு நீதிபதி, அவரே ஒருத்தரை தலைவரை போடுறாரு. மாநில அரசை போட சொன்னா போட வேண்டியதானே, அவரே ஒருத்தரை தலைவரா போடுறாரு. பிராமணர்களுக்கு பிரதிநிதியா ஒரு ஒருத்தரை உறுப்பினர் ஆக்குறாரு. மொத்தம் அஞ்சு பேர்ல மொத்தம் அஞ்சு பேர்ல பிராமணருக்கு பிரதிநிதியா ஒருத்தர் போறாரு, கோபாலசாமி, தேர்தல் கமிஷனரா இருந்தவர் அவரு, நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். தேர்தல் கமிஷனர் இருந்தா ஐயர், அவர் உறுப்பினர். இது ரெண்டையும் உயர்நீதிமன்றம் போடுது. இன்னும் மூணு பேரை வந்து மாநில அரசு போட்டுக்கலாம். இப்படி எங்கேயாவது கமிட்டி போட்டது உண்டுங்களா? இதை தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொண்டு இணக்கமாக ஒரே முடிவோட முடிவு பண்ணி அனைத்து ஜாதியினர் அர்ச்சகரா போடுவதை நிறுத்தி வைத்து விட்டது. அந்த தீர்ப்பு வந்த பிறகுதான் இனிமே யாரு இந்த கமிட்டி போய் ஆராயணும். கமிட்டி எங்கேயும் இப்ப ஆராய்ச்சி பண்ணல. அது போட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷத்துக்கு மேலாச்சு. எங்கேயும் போய் ரெண்டு மூணு இடத்துல பண்ணுச்சு, அதுக்கு மேல அதை ஆய்வு பண்ணல. அடுத்தது இந்த அஞ்சு பேர் உறுப்பினர்கள் யார் தான்னு தெரியவும் இல்லை.
அரசு நீதிமன்றம் போட்ட குழு போடுற குழுல செயல்படவே இல்லை. இதை ஒத்துக்கொண்டு தான் போட்ட சட்டத்தை வலியுறுத்தாமல் அப்படியே கிடப்புல சாக விட்ட ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி. அனைத்து ஜாதியினர் அர்ச்சகராகலாம் என்று சட்டத்தை போட்டுவிட்டு அதை எதிர்த்து பிராமணர்கள் வழக்கு நடத்தின உடனே அப்படியே அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடுறது. எதுக்கு இந்த அவங்க நீதிபதி வேணா அவர் தன்னிச்சையா போடட்டும், நீ உயர் நீதிமன்றத்துல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போ மேல்முறையீட்டுக்கு நீங்க ஏன் ஒத்துக்கிட்டீங்கிறேன். சண்முக சுந்தரம் ஒத்துக்கொண்டார். சண்முக சுந்தரம் சொந்தமா ஒத்துருக்க மாட்டார். அட்வொகேட் ஜெனரல் ஸ்டாலின் சொல்லாம ஒத்துக்க மாட்டார், சேகர் பாபு சொல்லாம ஒத்துக்க மாட்டார். இதுதான் திமுக தமிழுக்கு தமிழருக்கு ஆதரவா இருக்க நிலைப்பாட்டு லட்சணம் இதுதான், வேற எதுவும் கிடையாது.
பார்வதிபுரம் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அன்றைக்கு ராமலிங்க அடிகளார் இருந்த காலத்துல கிட்டத்தட்ட நூத்தி ஆறு ஏக்கர் நிலம் வந்து அஹ் அடிகளார் அவர்களுக்காக கொடுத்திருந்தாங்க, அந்த சத்தியஞான சபைக்காக கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐந்து ஏக்கர் நிலம் மட்டும்தான் இந்த சத்தியஞான சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இருக்கு. மீதி ஒரு நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் வந்து தனியார் நிறைய பேர் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எப்படி இந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர் வந்து அஹ் இவ்வளவு பெரிய நிலம் வந்து மிஸ் ஆனிச்சு சார்?
கண்டுபிடிக்கலாம், அதை கண்டுபிடிக்கணும். அது மாதிரி இருந்துச்சுனாக்கா கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. உதாரணமா ஒரு பினா ஒரு பிராமணர் வந்து பூந்துட்டாருங்க சபையிலேயே, ஜோதி ஏத்துற சபையில, சத்தியஞான சபையில சத்தியஞான சபையில வடலூர்ல ஒரு பிராமணர் புகுந்துட்டு அவர் விளக்கேத்துறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
சத்தியஞான சபையில ம்.
நம்ம ஆளுவ என்னன்னு சொல்ற ஊர நடிகெல்லாம் அங்கதான் இருந்தாரு. எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம், விட்டுட்டாங்க. அதுல உணர்வு உள்ளவங்க கேட்டாங்க, அப்படி பிராமணர் பிராமணர் இல்லாதவர் தனியா அர்ச்சகர் வந்து வள்ளல் பெருமான் சொல்லலை, ஒரு அர்ச்சகர் என்ற ஒரு கேட்டகரியவே அவர் உருவாக்கல, எல்லாரும் வணங்கிக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
அதே கோயில் கூட சொல்லல வள்ளல் பெருமான், சபைன்னார்.
ம்.
அதை அதுல எப்படி ஒரு பிராமணரை புரோகிதரா ஒரு ஐயரா அவர் தான் எல்லாம் ஏத்துறது, அவர் திண்ணீர் கொடுக்க ஆரம்பிச்சாரு எல்லாருக்கும்.
ம். ம்.
பெரிய எதிர்ப்பு, அந்த ஆள் போக முடியாதுன்ட்டாரு. நீதிமன்றத்துல வழக்கு போட்டு தீர்ப்பு வாங்கி அப்புறம் அந்த ஆளை வெளியேற்ற வேண்டியதா போயிடுச்சுங்க. தமிழ்நாடு அரசு எப்படி இருக்கு, தமிழர்கள் தமிழர்கள் எப்படி ஏமாளிகளா இருக்காங்க, வள்ளலார் பக்தர்களா இருந்தாலும் தமிழர்கள் எப்படி ஏமாளிகளா இருக்காங்க என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. எந்த பிராமணியத்தையும் பழைய பழமைவாதத்தை எதிர்த்து ஒரு தனியா ஒரு சமரச சுத்த சன்மார்க்க சங்கம். சமரசம்னா சமத்துவம்னு அர்த்தம். இப்ப நம்ம ஏதோ காம்ப்ரமைஸுக்கு சமரசங்கிறோம் நடைமுறையில.
ம்.
பத்தொன்பதாம் நூற்றாண்டுல பதினெட்டாம் நூற்றாண்டுலாம் சமரசம் என்றால் சமத்துவம் என்ற அர்த்தம்.
ம்.
ஒரு திரைப்பட பாடத்துல கூட ஒரு பாடல் வரும், சமரசம் உலாவும் இடமேன்னு ஒரு பாடல் வரும்.
ம். ம்.
சுடுகாட்டுல உட்காந்துட்டு பாடுவார், ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கேன்னு வரும் அந்த பாட்டு. எங்க தான் வர்றோம், ஆண்டியும் அரசனும் சமமா இருக்காங்க அப்படிங்கிறதா சமரசம் என்றால் சமத்துவம். ஒரு சோசியலிச சங்கங்க அது வள்ளலார் சங்கம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சமரச சுத்த சன்மார்க்க ச சபை.
ம்.
அவர் என்ன சொல்ற உறுப்பினருக்கு, சாதி மத வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி அனைவரும் அங்கத்தினர் ஆகலாம். ஒரே ஒரு நிபந்தனை, புலால் மறுக்க வேண்டும், அசைவம் கூடாது. இதுதான் வள்ளலார் போட்ட நிபந்தனை. பாக்கி சாதி, எந்த ஜாதிக்காரன் இருக்கலாம், எந்த மதத்துக்காரன் இருக்கலாம், எந்த வேறுபாடு இல்லாமல் வள்ளலார் சபையில இருக்கலாம். அப்படி கொண்டு வந்தார். அதை கோயில சபை என்றார். அதுக்கு ஒரு கொடி தனியா உண்டாக்குனாரு. காவி உடை இல்லை, அது வெள்ளாடை தான் நம்ம ஓடுக்கணும். வெள்ளாடை வெள்ளை ஆடையை மாத்தினாரு. ஒரு புரட்சிகரமா வித்தியாசமா மாத்தினாரு. ஏற்கனவே அந்த பிராமணிய ஆதிக்கத்தை எதிர்த்து மாத்தினாரு அவரு. அவர் கோயில்ல அப்படி ஆக்கிரமிக்க விட்டுட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த இடங்களையும் ஆக்கிரமிக்க நம்ம ஆள்கள் ஏமாளியா இருந்த இருக்காங்க. விழி யாரு புகையும் இல்லாம நல்ல பிள்ளையா எல்லாருக்கும் இருந்து பண்ணுப்பான். அதாவது வில்லனுக்கும் நல்ல பிள்ளை, கதாநாயகனுக்கும் நல்ல பிள்ளையா இருக்கணும் ஒருத்தர். அது மாதிரி ஆட்கள் நம்மகிட்ட இருக்காங்க. அதனால சில பேர் உணர்வோட இருக்காங்க. அவங்க தான் அந்த பிரச்சனை எல்லாம் வெளியே கிளப்புறாங்க. மற்ற இன்னைக்கு பார்வதிபுரம் மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சுக்கிட்டு அதை எல்லாம் கேட்கறாங்க. இப்ப பழைய மாதிரி இல்லை, விழிப்படைஞ்சு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வள்ளலார் பணியங்க சார்பில் எங்க அன்பர்கள் பொறுப்பாளர்கள் போய் மனு கொடுக்குறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை கடலூர் இணை ஆணையர்கிட்ட அந்த பன்னாட்டு மையம் அங்கே கூடாது, பக்கத்துல வெளியில கட்டி எங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு தொடர்ந்து அங்க உள்ள சபையே வந்து அடுத்தது ஆஹ் அடுத்த மாதம் வந்து ப பத்து ஒண்ணு நினைக்கிறேன், பத்து ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த சபையே வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்காங்க திருப்பாதிரி புலியூர் கடலூர்ல. அதை போலீஸை வச்சு கலைக்குது அரசு. உண்டா இல்லையான்னு கேளுங்க. அவங்க அப்புறம் போய் அவங்க சபையில அங்க ஒரு சங்க கட்டடம் பெருசா இருக்கு, அதுல இருக்காங்க. அங்கேயும் போய் பேனரை கிழிக்கிறது, மிரட்டுறது, அது மாதிரி பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நாங்க வந்து பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் அதே திருப்பாதிரி புலியூர்ல அந்த இடத்துல பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்து பக்கத்தில் உள்ள திடல்லையே நடத்தினோம். அது அனுமதி கொடுத்தாங்க, நடத்தி நடத்தி முடித்தோம். அதன் பிறகு பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள். கடைசியா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தஞ்சாவூர்ல ஒரு பெரிய மாபெரும் பொதுக்கூட்டமும் நடத்தினோம். அதுபோல விழுப்புரம் மற்ற இடங்கள்லயும் நடந்துட்டு இருக்கு, அங்கங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு விழிப்புணர்வு வந்து இருக்கு, பழைய மாதிரி இல்லை. வந்து பார்வதிபுரம் மக்கள் எழுச்சி பெற்று வந்துட்டாங்க. அந்த பார்வதிபுரம் மக்களை அங்க இருக்கிற திமுக காரர்கள் மிரட்டி உருட்டி போகக்கூடாது போகக்கூடாதுன்னு தடுத்தே வச்சிருந்தாங்க. அதை ஒட்டச்சிக்கிட்டு வெள்ளம் போல வந்துச்சு. அவங்களா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவர்களாக உடச்சிக்கிட்டு வெளியில வந்து அவங்களா போயிருக்காங்க. யாரும் சொல்லி தூண்டி கிண்டி விடல, அவங்களா போய் குழிக்குள்ள இறங்கிட்டு எங்க மேல மண்ணை போட்டுட்டு அப்புறம் நீங்க கட்டுக்கடா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு ஒரு போராட்டம் நடத்தி ஒரு துண்டறிக்கையும் போட்டிருக்காங்க. அவங்க இருந்தாங்க. அதுக்கு மறுநாள் போ மறுநாள் தான் நாங்க போய் ஒரு ஒரு போராட்டம். முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேர் கைது. நாங்க நடத்தின போராட்டத்துல முன்னூத்தி ஐம்பத்தி மூணு பேர் கைது, ஆண்கள் பெண்கள் மாணவர்கள் எல்லாம் சேர்த்து, காவல்துறை சொன்ன எண்ணிக்கை தான் இது. அது அந்த அந்த அளவுக்கு பெருசா நடந்துச்சு. தொடர்ந்து மறுபடி அந்த பார்வதிபுரத்துல கருப்பு கொடி ஏந்தி ஏத்தி இருக்காங்க, வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி அது கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய விழிப்புணர்ச்சி உலகெங்கும் தமிழ்நாடு எங்கும் வந்திருக்கு. அப்பொழுது வந்து தேர்தல் வரலும் நிறுத்தி வைக்கிறோம்னு வாய்மொழியா சொன்னதா சொன்னாங்க. ஆனா தொலைக்காட்சியெல்லாம் என்னன்னாக்க தற்காலிகமா நிறுத்தி வைப்புன்னு செய்தி வந்துருச்சு. ஆனா செய்தித்தாள்கள் அது மாதிரி தமிழ்நாடு அரசு சொன்னதாக செய்தி ஒன்றும் வரல. அது வந்து நிறுத்தி வச்சாங்க, அந்த வேலையை நிறுத்தி வச்சாங்க செய்யாம. இப்போ ரெண்டு நாளா என்னன்னாக்க மறைப்பு தகடு போட்டுக்கிட்டு உள்ளார வேலை செய்யறாங்கன்னு படம்லாம் எடுத்து போடுறாங்க. இந்த சூழ்ச்சி இதை வந்து என்ன பண்றது மாதிரி இப்போ இதையும் எதிர்த்து போராடுறது என்ற நிலையில தான் நாங்களும் இருக்கிறோம், பார்வதிபுரம் மக்களும் இருக்கிறார்கள். விழிப்புணர்வு பெற்ற எல்லா வள்ளலார் அன்பர்களும் இந்த கருத்தெல்லாம் இருக்காங்க. இன்னும் தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மறு ஆய்வு செய்ய வேண்டும், மக்கள் குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும். இதுல என்ன வந்துச்சு கௌரவ பிரச்சனையா? இப்ப நாங்க என்ன அதை அரசியல் கட்சி இந்த கட்சியா அந்த கட்சியா, எனவே ஸ்டாலினுக்கு ஓட்டு போடாதுன்னு சொல்ற பிரிவா? நாங்கெல்லாம் ஓட்டு போடுறது அவங்கவுங்க உரிமை, போடுறவங்க யாருக்கு போனாலும் போடுறாங்க. இப்ப நாங்கெல்லாம் அப்படிதான். எங்க தமிழ் தேசிய பேர், எங்களுடைய அரசியல் அமைப்பு தமிழ் தேசிய பேர் இயக்கம், ஓட்டெடுப்புலேயே கலந்துக்கிறதுல நாங்கெல்லாம் அப்படிங்கிற நிலையில இருக்கிறவங்க. மற்றவங்களும் யாரும் அப்படி வந்து இவருக்கு இதுல ஸ்டாலினுக்கு எதிராக ஓட்டுக்கு திரட்டணுங்கிறதோ இல்லை ஆதரவா போடணுங்கிறதோ வள்ளலார் சபையில அப்படி இல்லை. அவங்க விருப்பம் அதுட்டு அவங்க பாட்டுல இருக்காங்க. இதுல வந்து மக்களுடைய கருத்துக்கு செவி சாய்த்தால் என்ன தப்பு? இது என்ன அவமானமா? ஸ்டாலினுக்கு என்ன அவமானமா? பெருமை தானேங்க வரும். இப்ப நான் கூட பேசும்போது சொன்னாங்க, பேசும்போது வடலூர்ல பேசும்போது நீங்க நாங்க மற எங்க தமிழ் பரம்பரையில மன்னர்கள் எப்படி இருந்தாங்க, மகன் ஒரு தப்பு பண்ணிட்டான், தேர்காலில் ஒரு பசுனா பசுமாட்டு கண்ணுக்குட்டி அடிச்சுட்டான், அந்த பசு போய் முறையிடுது. அந்த சோழன் தன் மகனை அந்த இடத்துல தேர்காலில் ஏத்தி நீதி வழங்கினான். இறைவன் பார்த்து விட்டு அவருக்கு ரெண்டு பேரையும் மாட்டையும் எழுப்பி விட்டு அந்த அவருடைய மகனை எழுப்பி விட்டதாக கதை இருக்கு. ஒரு மன்னன் வந்து இப்படி செஞ்சானாங்கிறது கேள்வி இல்லை, இப்படி செய்யணுங்கிறது தான் அவன் தமிழன் நீதி தான். இது இங்க மட்டும் இல்லை, பாண்டிய நாட்டிலையும் இதே தான். நள்ளிரவுல கணவனும் மனைவியும் அந்தரங்கமா இருக்கும் போது பாண்டியன் சோதனைக்கு போன மன்னன் கதவை தட்டி விட்டான், இடைஞ்சல் பண்ணி விட்டான். அவங்கள மிரண்டு முடியாத இருக்கு ரெண்டு வீட்டுக்கு தான் வீட்டுக்குள்ள இருந்து ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அது தெரிஞ்சு போய் மறுநாள் கையை வெட்டிக்கிட்டான் ஒரு மன்னன். அது என்ன செய்யக்கூடாது? அது இந்த நீதியெல்லாம் இங்கதான் இங்கதானுங்க இருக்கு. இந்த நீதி அரசவையில போய் கண்ணகி வாதாடுறா, எள்ளரு சிறப்பின் இமயமா அது ஒரு எங்க நாட்டுல இந்த மாதிரிலாம் இருக்குடா, நீங்க நீ வந்து பா அப்படி பண்ணிட்டீங்களே, என் கணவனை பொய்யா குற்றம் சாட்டி கொண்டு விட்டீங்களே, எங்க சோழ நாட்டுல இப்படி நீதி இருக்குன்னு இதெல்லாம் சொல்றா. இந்த இதையே சொல்றா. ஆஹ் வந்து மனுநீதி சோழன் கதையை சொல்றா, சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக தன் ரசையை கொடுத்ததை சொல்றா, நீ மன்னனா நீ அப்படிங்கிறா. அந்த மண்ணை அதை உணர்ந்து கொண்டு யானோ மன்னன் யானே கள்வன்கிறான் பாண்டியன். சில பேர் எழுதிக்கிறான். ஆஹ் இப்படி இருந்த மரபுல ஒரு முதலமைச்சர் மக்களுடைய குரலு கேட்டு அதை சரியான நிலைக்கு மாத்திக்கிட்டா என்ன தப்பு? கௌரவ குறைச்சலா?
ஒரு மந்திரி அந்த இவர் இருக்காரு அங்க எம்ஆர்கே பன்னீர்செல்வம், அவரெல்லாம் சொல்லணும், அந்த ஊருக்காரரு அந்த பகுதிக்காரரு. மக்கள் எதிர்க்கிறாங்க, சில பேர் ஆதரிக்கிறாங்க, ஆதரிக்கிறவங்களும் இருக்காங்க அதுல, அங்க அவங்க ஆட்கள் இருக்காங்க இருக்காங்கப்பா. மக்கள் எதிர்க்கிறவங்க வெகு மக்கள், பெரிய லீடர்ஸ் எல்லாம் இல்லை, அவங்களா எதிர்க்கிறாங்க, ஆட்டோமேட்டிக்கா எதிர்க்கிறாங்க. நம்ம அதுல போய் வைக்க வேண்டாம் என்று சொல்லி ஜனநாயகத்தை மதிப்பு கொடுத்து மக்கள் குரலுக்கு மதிப்பு மன்னர்களே கொடுக்கும் போது நீங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கொடுக்க கூடாதா? என்ன நியாயம் இது? அதனால மறுபரிசீலனை செய்யுங்கள். அந்த இடத்த விட்டு அந்த இடத்த விட்டு வேற இடத்துல அதை கட்டுங்க. இல்லை என்றால் நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். அதுல ஒன்றும் மாற்றே இல்லை. நீங்க என்ன வேணாலும் போடுங்க, ஜெயிலில் போடுங்க, எங்க வேணாலும் போடுங்க, தொடர்ந்து போராடுவோம். அங்க நீங்க கட்ட முடியாது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம் தம்பி, வணக்கம்.